ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இது புதன்கிழமை காலையில் கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு எடுத்தது. நம்ம வீட்டில் இப்படி தான் கார்த்திகை தீபம் வந்து செலிப்ரேட் பண்ணோம். இது என்னோட ரெண்டாவது வருஷம் கார்த்திகை தீபம். எங்கள் வீடு கட்டி இது ரெண்டாவது வருஷம் நான் வந்து கார்த்திகை தீபம் வந்து கொண்டாட போகிறேன். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிருச்சு. அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி கோலம் போட எழுந்திரிச்சு ஆரம்பித்தாச்சு. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சோட்டி கோலம் தான் ஃபஸ்ட்டு வாசல் தண்ணி தெளிச்சுட்டு கோலம் போடலான்னு சொல்லிட்டு கோலம் போட்டு டிவியில் அப்படியே சாமி பாட்டை போட்டுவிட்டு நானும் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெ வெளியில் கொஞ்சம் நல்லா குளிர், நல்லா வாடை நல்லா அடிச்சிச்சு, காற்றும் நல்லா அடிச்சிச்சு. கொஞ்சம் இருட்டாக தான் இருந்துச்சு நம்ம சைடு. ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு மேலே ஆறு மணிக்கு ஆறு பத்துக்கு மேலே தான் வந்து கொஞ்சம் விடி வெளிச்சமே இங்கே தெரியும். ஃபைனலாக வந்து கோலம் போட்டு முடிச்சிட்டேன். கோலம் போட்டுட்டு காலையில் கொஞ்சம் இந்த குளிரில் வந்து கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் சூடாக டீ குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சு பா பாப்பாங்களும் தம்பியும் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்னமோ தெரியலை, கொஞ்சம் வெள்ளனமே எழுந்திரிச்சிட்டாங்க. ஏன்னா டிவியும் போட்டு விட்டு நல்லா ஃபுல் சவுண்டு விட்டு நான் சாமி பாட்டை போட்டுட்டு விளக்கு போட்டனால கோலம் போட்டனால அவங்களும் எந்திரிச்சிட்டாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேருக்கும் பால் ஆற்றி கொடுத்துட்டு நானும் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து சூடாக அப்படியே டீயை மட்டும் குடிச்சிட்டு நான் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்கள அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு சாப்பாடை எல்லாமே செஞ்சு கொடுத்து விட்டு அனுப்பிச்சி விட்டுட்டேன். அவங்க ஸ்கூலுக்கு போனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வேலை பார்க்குறதுக்கு. எல்லா வேலையுமே நான் வந்து திங்கக்கிழமை எல்லா வேலையும் முடிச்சனால எனக்கு வந்து வேலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இங்கிட்ட வந்து மழை வந்து ரெண்டு நாளாக அவ்வளோவா பெய்யல. நல்லா வெயில் அடிச்சனால நல்லா விளக்கெல்லாம் விளக்கி நல்லா பளிச்சுன்னு விளக்கி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் ஒரு மாதம் ஆனாலும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கும். அந்த கருப்பாகாது, ஃபேட் ஆகாது. அப்படி தான் நல்லா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். எடுத்தனால இன்றைக்கி புதன்கிழமை எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அன்னன்னைக்கு வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒரு நாளைக்கு முன்னாலே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாலே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். பொட்டு குங்குமம் மஞ்சள் மட்டும் வச்சேன். இந்த மாதிரி மஞ்சளை டிப் பண்ணி நீங்கள் விளக்கு வந்து குங்குமம் வச்சிங்கன்னா எல்லா விளக்குக்கும் நிறையா விளக்குக்கும் சீக்கிரமாக பொட்டு குங்குமம் வந்து வச்சிடலாம். இந்த விளக்குக்கு மட்டும் திரி போட எனக்கு தெரியாது. சரி அவர் வந்ததுக்கப்புறம் திரி போடலான்னு சொல்லிட்டு நான் கலெக்ட் பண்ணி பார்த்தேன், தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எனக்கு செம்பருத்தி இலையும் அரச மர இலையும் கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஏன்னா அது ரெண்டுலேயும் விளக்கேற்றினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லவும் அது மட்டும் கிடைக்காதுன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரெண்டு மூணு வீடு தேடி பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் கேட்டு பார்த்தேன். அவங்க கொடுப்பாங்களோ மாட்டாங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல கொடுத்துட்டாங்க. எனக்கு கிடச்சது ரொம்ப சந்தோஷம். அரச மர இலையும் செம்பருத்தி இலையிலையும் விளக்கேற்றினா மகாலட்சுமியோட அம்சம் வந்து கிடைக்கும்னு சொன்னனால அந்த விளக்கு அது ரெண்டும் எனக்கு கிடச்சிச்சு. அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த விளக்கு கிடச்சிது. அப்படியே நானும் எழுந்திரிச்சு வா பொட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாமே விளக்குக்கு வச்சுட்டு நான் அப்படியே கிச்சனுக்கு மட்டும் கோலம் மட்டும் விட்டுருந்தேன். அது காஞ்சதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றும் போது திரியில் வந்து இந்த மாதிரி திரியில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து விளக்கு போடும்போது ஈஸியாக இருக்கும். அதில் லைட்டாக வந்து சூடத்தை இது பண்ணி போட்டிங்கன்னா விளக்கு வந்து நின்று எரியும். காற்றடிச்சா கூட கொஞ்சம் அமராது, கொஞ்சம் நின்று எரியும். ஃப்ரண்ட்லேயும் கோலம் போட்டுட்டு கோலம் போட்டுட்டு நான் கே சாமி ரூம்லேயும் மட்டும் சின்னமாக கோலம் போட்டேன். கோலம் போடும்போது ஏன்னா டைம் ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆக போகிறனால கொஞ்சம் கோலம் போட்டால் சீக்கிரம் காய்ஞ்சு சிம்பிளாக கோலம் போட்டுட்டு நான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நான் குளிக்கிறதுக்கு போயிட்டேன். இங் அவங்க அப்பா தான் வந்து இந்த விளக்கை வந்து அரேஞ்ச் பண்ணார். இந்த விளக்கை வந்து எனக்கு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் தெரியாது. ஏன்னா எதுக்கடுத்து எது வரும்னு சொல்லிட்டு தெரியாதனால அவர் தான் எப்பவுமே ஃபிக்ஸ் பண்ணுவார். ஃபிக்ஸ் பண்ணிட்டு எல்லாத்துலேயுமே திரி போட்டுங்கன்னு சொல்லுவோம். அவர்கிட்ட சொன்னேன், எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு திரியாக சேர்த்து போடுங்க, அப்போ தான் கொஞ்சம் நின்று நிதானமாக எதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு திரியாக அவர் போட்டு எடுத்து வச்சுட்டாரு. சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாமே பாப்பாவும் அவரும் எடுத்து எடுத்து பண்ணனால கொஞ்சம் ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிச்சு. நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ரெண்டு நிழல் வாசலில் மட்டும் கோலம் போடாமல் மஞ்சள் மட்டும் பூசி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து கரெக்டாக வந்து நான் குளிச்சுட்டு ரெடியாகி சேலையெல்லாம் கட்டிட்டு நானும் வந்து கோலம் போ கோலம் போட்டு விட்டுட்டு விளக்கேற்ற டைம் ஆறு மணி ஆக போதுமா, மணி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருங்கங்க இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் ஒரு கோலம் போடலான்னு சொல்லிட்டு இங்கனக்குள்ளே ஒரு சிம்பிளாக மட்டும் கோலம் போட்டுட்டு தட்டை வச்சுட்டு அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கனக்குள்ளே கோலம் போட்டேன். கொஞ்சம் காஞ்சிருந்தால் நல்லா பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும், காயாதனால கொஞ்சம் க மங்கலாக தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, அடுத்த டைம் வந்து கொஞ்சம் முன்னாலே கொஞ்சம் வெள்ளனமே இருந்துச்சு, கொஞ்சம் கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள மட்டும் கோலத்தை போட்டு விட்டுட்டு நான் தட்டை வந்து அவர் எடுத்து வச்சுட்டாரு. தட்டு எல்லாமே எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணி அவர் கொடுத்தாரு. ஏன்னா விளக்கு ஏற்றும் போது கீழே அடியில் வந்து ஒரு தட்டோ ஒரு தாம்பூலமோ வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. வெறுமனே விளக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இலையிலே பச்சரிசி போட்டு ஏற்றுவாங்க. நான் வந்து வெறும் தட்டு மட்டும் தான் வச்சேன் இன்றைக்கி. நான் வாசலில் வந்து ஃப்ரண்ட்டில் போய் குத்து விளக்கு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் ஃப்ரண்ட்டில் சின்ன சின்ன விளக்கு எல்லாமே அவர் அரேஞ்ச் பண்ணி வந்து எடுத்து வச்சார். சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாமே அவரும் பண்ணார். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நான் வெளியிலேருந்து தான் விளக்கு ஏற்றினேன். மோஸ்ட்லி வந்து வெளியிலேருந்து தான் விளக்கு ஏற்றணும். வெளியிலேருந்து விளக்கேற்றி உள்ளே கொண்டுட்டு போனாதே நம்மளுக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி வந்து வெளியிலேருந்து அழைச்சிட்டு உள்ளே போகிறதா அர்த்தம்னு சொல்லிட்டு நான் வெளியிலேருந்தே விளக்கை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து பொருதி கொண்டு போனேன். அது மாதிரி ஒரு விளக்கில் வச்சு தான் எல்லா விளக்கையும் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. நான் எந்த விளக்கை எடுத்து ஏற்ற ஸ்டார்ட் பண்ணனோ அதே விளக்கில் தான் எல்லா விளக்கையும் வந்து சாமி ரூமும் எல்லா ரூமில் இருக்க எல்லா விளக்குமே ஏற்றினேன். ஒரு ஒரு விளக்கையும் ஏற்றும் போது என்னோடய கஷ்டம் துன்பம் எல்லாமே கரைஞ்சி போகணும், எல்லாரோட கஷ்டம் துன்பம் எல்லாமே கரைஞ்சி போகட்டும் அப்படிங்கிற மாதிரி. நான் எப்போவுமே சாமி கும்பிடும்போது வீடியோக்காண்டி இல்லை, எப்போவுமே சாமி கும்பிடும்போது நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சதே இல்லை. நம்மளை சார்ந்தவங்களும் நம்மளை நம்மளை வேணான்னு நினச்சவங்களும் கூட நல்லா இருக்கணும்னு தான் நினப்பேன். மனசார அப்படி தான் நினச்சிருக்கேன். எல்லோரும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றிட்டு இந்த விளக்கில் வந்து வெ வெளிச்சத்தை பார்க்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளோட எப்படி சொல்கிறது, வாழ்க்கையிலே வெளிச்சம் வந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவாக இருந்துச்சு. அன்னை அன்னைய நாள் ஃபுல்லாகவே விளக்கு ஏற்றுறது நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த நாள். இத்தனை விளக்கு ஏற்றணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பரபரப்பாக இத்தனை விளக்கு ஏற்றிடணும் செஞ்சிடணும், கரெக்டான டயத்தில் வந்து எல்லா விளக்கையும் ஏற்றணுங்கிற மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் எல்லா விளக்கையும் ஏற்றுறதுக்கு நானும் எங்கள் வீட்லேயும் அவரும் சேர்ந்து விளக்கு ஏற்றினோம். அங்கே ஒரு குத்து விளக்கு வச்சுட்டு இங்கனக்குள்ள வாசலில் போர்ட்டிக்கோவில் இங்கனக்குள்ள ஒரு விளக்கு வச்சு அப்படியே ஏற்றிட்டு நான் வந்து உள்ள ரூமில் வந்து ஹாலில் ரெண்டு விளக்கு வச்சுருந்தேன். லைட்டாக பூ போட்டு அதில் வந்து வச்சுருந்தேன். மோஸ்ட்லி வந்து மண் விளக்கில் வந்து கார்த்திகை அன்னைக்கு வந்து விளக்கேற்றினா ரொம்ப நல்லது. அதே அந்த விளக்கை வச்சு தான் நான் எல்லா விளக்குமே ஏற்றினேன். அப்போது கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்கு ஆறு மணிக்கு மேலே வந்து கரண்ட்டு வந்து லைட்டாக கட் ஆகிருந்துச்சு. நம்ம வீட்டில் சாமி ரூமில் மட்டும் யூபிஎஸ் இல்லை. கரண்ட் இல்லாதது எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. விளக்கேற்றும் போது இருட்டில் வந்து விளக்கேற்றுறமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சொன்னார், நீ விளக்கேற்றின சொல்லே கொஞ்சம் நேரத்தில் வந்து கரண்ட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அப்போ நான் சொன்னேன், அதுவும் நல்லது தாங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தேன். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து கரெக்டாக நான் விளக்கேற்றி முடிச்ச சோறுலேயே வந்து கரண்ட் வந்துருச்சு. எனக்கும் வந்து ஒரு நல்ல சகுனமாக இருந்துச்சு, மனசுக்கே நிம்மதியாக இருந்துச்சு. நம்மளோட கஷ்டம் நம்மளோட இருள் எல்லாமே அகலட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றி ஃபைனலாக எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றி மாடி கிச்சனு எல்லா ரூம்லேயும் விளக்கு ஏற்றி ஃபி ஃபினிஷ் பண்ணிட்டேன். வாசலில் வந்து நான் உள்ளே போய் சின்ன சின்ன விளக்கு எல்லாமே உள்ளே வாசலை ஏற்றின சோறில் நான் போய் உள்ளே இருக்க சின்ன சின்ன விளக்கெல்லாம் ஏற்றி மாடிக்கு வைக்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கு எல்லாமே விளக்கை வந்து பொருதி பொருதி கொடுத்தேன். தம்பியும் பாப்பாவும் வந்து மாடியில் எடுத்துகிட்டு போய் ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு வச்சாங்க. விளக்கு கொண்டு போகும்போது பார்த்து கவனமாக கொண்டுட்டு போங்கடா, ஏன்னா கீழே கீழே போட்டுருவீங்கன்னு சொல்லவும் அவங்களுக்கு எல்லாமே விளக்கு எடுத்து நான் கொடுத்துட்டேன். நான் உள்ளே இருக்க ஹாலில் இருக்க எல்லா விளக்கையும் நான் பொருதி கொடுத்தேன். அப்புறம் வந்து அவங்க வந்து பாப்பா நானும் ஏற்றுறமான்னு சொல்லவும் அவளும் ஏற்றுனா. விளக்கை சிந்திராமல் எண்ணெயை கொட்டிடாமல் பாப்பா ஏற்றுடா பாப்பான்னு சொல்லவும் அவளும் நானும் ஏற்றுறமான்னு சொல்லிட்டு அவள் ரெண்டு விளக்கை வந்து ஏற்றுறக்கு நான் ஏற்றுறேம்மா நான் ஏற்றுறமான்னு சொன்னான். சரி ஓகே நீ ரெண்டு விளக்கை ஏற்றுடா பாப்பான்னு சொல்லிட்டு ஏற்ற சொன்னேன். ஆனால் அவள் குத்து விளக்கு ஏற்றுறக்காண்டி தான் அவள் பிளான் பண்ணி ரெடியாக இருந்தா. ஆனால் லாஸ்ட்டாக அவள் என்ன சொல்லிட்டா, அவங்க அண்ணன் ஃபோன் பார்க்கவும் அப்படியே அவங்க அண்ணன் கூட ஓடி போயிட்டா. விளக்கேற்றுற அவள் மறந்துட்டா. நல்ல வேளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தனால கொஞ்சம் சீக்கிரமாக விளக்கேற்றுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. விளக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து நான் ரெண்டு விளக்கு மட்டும் போடுறேன்னு சொல்லிட்டு அவள் ரெண்டு விளக்கு எல்லாமே போ பொறுத்து நான் பாப்பா கையில் சுற்றுறாமல் மட்டும் விளக்கு ஏற்றுங்கண்ணா பாப்பான்னு சொல்லவும் அப்புறம் அவள் விளக்கு ஏற்றி ரெண்டு ரெண்டாக அவள் கொடுத்தா அவங்க அப்பா மாடியில் போய் எல்லாத்தையும் வச்சு விட்டாரு. லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து எல்லா விளக்கும் ஏற்றிட்டோம். லாஸ்ட்டாக வந்து இருபத்தேழு விளக்குக்கு மேலே வந்து விளக்கு ஏற்றணும்னு சொல்லுவாங்க. இருபத்தேழு நட்சத்திரத்தை குறிக்கும்னு சொல்லிட்டு. அதனால இருபத்தேழுக்கு விளக்குக்கு மேலே நம்ம எவ்வளோ விளக்கு வேணால் ஏற்றலாம். அது அதிகபட்சம் வந்து நம்மளோட இஷ்டம். ஆனால் இருபத்தேழு விளக்குக்கு மேலே ஏற்றணும். அதனால் இருபத்தேழு விளக்குக்கு மேலே தான் நான் இன்றைக்கி ஏற்றினேன். ஒரு தேர்ட்டி சிக்ஸுக்கு மேலே இல்லை தேர்ட்டி செவனுக்கு மேலே ஏற்றிருப்பேன்னு நினைக்கிறேன். இருபத்தாறு இருபத்தி முப்பத்தேழுக்கு மேலே விளக்கு ஏற்றிட்டேன். இன்றைக்கி வந்து ஈஸியாக இருந்துச்சு. நாளைக்கு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க அப்பா இல்லாதனால நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி அவர் ஹெல்ப் பண்ணனால கொஞ்சம் ஈஸியாக வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. திரிகிரி எல்லாமே போட்டு கொடுக்குறனால லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு சாமியை அப்படியே கும்பிட்டுட்டு மனசு அன்னை அன்றைய நாள் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியாகவே போச்சு. நீங்களும் எப்படி கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணேன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இப்படி தான் கார்த்திகை தீபத்தை வந்து செலிப்ரேட் பண்ணோம். உங்கள் வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? நீங்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால், உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டும் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செல்வாளான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அவரும் அவர் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நானும் அப்படியே சாமியை கும்பிட்டு சாமியை கும்பிட்டு இன்றைய நாளை வந்து நல்லபடியாக முடித்து கொடுத்த கடவுளுக்கு நன்றின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அவர் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு இன்றைய பொழுதே வந்து நல்லதாக நல்லதாக அமையட்டும். கார்த்திகை நாள் வந்து ஃபுல்லாகவே நான் மாதம் ஃபுல்லாகவே விளக்கேற்றினேன். அந்த டயத்தில் மட்டும் ஏற்றாமல் மற்ற எல்லா நாளும் முப்பது நாளும் விளக்கேற்றினேன். என்னோடய கஷ்டம் துன்பம் எல்லாமே கரைஞ்சி போன மாதிரி உங்களோட கஷ்டம் துன்பம் எல்லாமே கரைஞ்சி போகட்டும். அப்படியே லாஸ்ட்டாக வந்து கரெக்டாக சாமி கும்பிட்டு முடிச்சு சொல்லி டிவிலையும் கரெக்டாக நம்மளோட சிவபெருமானோட உருவம் தெரிந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, பாய், thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.